Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இ சேவையில் ஒரு புதுசாக ஒரு சர்வீஸ் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. நேற்றுலேருந்து இந்த சர்வீஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த சர்வீஸ் வந்து எப்படி வந்து தெரிஞ்சுக்கிறது, அந்த சர்வீஸ்க்கு எப்படி வந்து அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஏற்கனவே இந்த சர்வீஸ் வந்து இ சேவை போர்ட்டலில் வந்து அவைலபிளாக கொடுத்துருந்தாங்க. அதாவது ஃப்ரான்ச்சைஸ் ஐடிக்கு மட்டும் வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த சர்வீஸ் வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. இப்போ மறுபடியும் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் சம்மந்தமான சர்வீஸ் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி தான் இன்றைக்கி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். சரி வாங்க நண்பா, இப்போ டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஆக்சுவலாக உங்களுக்கான யூசர் நேம் பாஸ்வேர்டு எடுத்து நீங்கள் சி இது இ சேவையில் லாகின் பண்ணி உள்ளே வந்தீங்க அப்படின்னா டேஷ்போர்டு தான் உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் லெஃப்ட் சைடில் சர்வீஸ்னு ஒரு ஆப்ஷன் வந்து இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வந்து விண்டோ வந்து ஓப்பன் ஆகும். அதில் வந்து க கமிஷனர் ஆஃப் ஸ்கூல் எஜுகேஷன் ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜ் வந்து கொண்டு போகும். அதுக்குள்ளே வந்து பாருங்க பாருங்கள் கோடு நம்பர் நூற்றி பதினாறில் வந்து பாருங்கள், issuance of duplicate certificate for TET paper ஒன்று அண்டு பேப்பர் டூ அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொடுத்துருக்காங்க இல்லையா. அதில் தான் வந்து புதுசாக வந்து சர்வீஸ் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு டூ டு த்ரீ மந்த்துக்கு முன்னாடி இந்த சர்வீஸ் வந்து இருந்தது. சர்வீஸை விட்டு ஒன் ஆர் டூ வீக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சர்வீஸ் வந்து எடுத்துட்டாங்க. அவங்க இ சேவை ஐடிலேருந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. அது நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணிவிட்டு அது எப்படி வந்து டாக்குமெண்ட் வந்து எப்படி வந்து டவுன்லோட் பண்ணுறது, எப்படி வந்து தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தீங்க. பட் இப்போ வந்து அகைன் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. இது வந்து யாருக்கெல்லாம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கும்போது டெட்டு, அதாவது டெட் எக்ஸாம் வந்து எழுதியிருக்காங்க இல்லையா, அவங்க வந்து பாஸ் பண்ணியிருப்பாங்க. அதாவது வேலைக்கு போக போகாமல் பாஸ் பண்ணிட்டாங்க. பாஸ் பண்ணதுக்கப்புறம் அவங்க வந்து ப்ரைவேட் ஸ்கூல்லேயே வந்து நல்ல ஹை சேலரியில் மா மாதம் வந்து ஒரு இருபதாயிரரூபா முப்பதாயிரரூபா ஹை சேலரியில் வந்து உள்ளே போகணும் அப்படின்னா நீங்கள் டெட் பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற வந்து இப்போல்லாம் கேட்குறாங்க. ப்ரைவேட் ஸ்கூல்லேயே வந்து டெட் பாஸ் பண்ணியிருந்தீங்கன்னா தான் நீங்கள் உள்ளே வர முடியும் அப்படிங்கலாம் கேட்குறாங்க. அதுக்கு வந்து ஒரு அத்தார்ட் அத்தாரிட்டி, இப்போ நீங்கள் பாஸ் பண்ணிட்டே நீங்கள் சொல்கிறீங்க, அதுக்கு என்ன ப்ரூஃப் இருக்குது அப்படிங்கிறத இந்த இ சேவை இந்த போர்ட்டல் மூலிமா நீங்கள் அப்ளை பண்ணி கொடுத்து கஸ்டமருக்கு நீங்கள் வந்து வாங்கிக்கிற முடியும். அந்த மாதிரி ஆப்ஷன் வந்து இதில் வந்து இருக்குது. அதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அதாவது பிஹெச்டிஎம் சர்டிஃபிகேட் வந்து எப்படி அப்ளை பண்ணுவோமோ சேம் ப்ராசஸ் தான் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. பட் இந்த தடவை இந்த சர்வீஸ் வந்து ஆட் பண்ண அந்த லிஸ்ட்டில் ஒரு புதுசாக வந்து ஒரு சில அப்டேட் வந்து கொண்டு வந்திருக்காங்க. நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் இது வந்து எப்படி வந்து அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஏன்னா இப்போதைக்கு நான் வந்து டெட் பீ பீப்புள் யாருமே வந்து கிடையல கிடையாது. நான் அவங்கக்கிட்ட எல்லா விஷயத்தையும் கலெக்ட் பண்ணி எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற ப்ரொசீஜரை நான் உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் கொண்டு வரேன். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த சர்வீஸ் வந்து இப்போ வந்து ஆட் ஆயிருக்கு. இதை வந்து உங்களுடைய கஸ்டமருக்கு, உங்களுடைய மக்களுக்கு நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் அவங்க உங்களுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு வந்து வருவாங்க. என்ரோல்மெண்ட் நம்பர், டெட்டுக்கான என்ரோல்மெண்ட் நம்பர் போட்டாலே ஆட்டோமேட்டிக்காக அவங்களோட டீட்டெயில்ஸ் இந்த இடத்துல வந்து ஷோ ஆயிரும். அதை பேஸ் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். டெட்டு டெட்டோடைய ஹால் டிக்கெட் எடுத்து நீங்கள் வச்சுக்கிட்டிங்கனாலே போதும், நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? இந்த சர்வீஸ் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு அப்டேட்டில் சந்திப்போம். Thank you.